இன்று U A E முழுவதும் அனுசரிக்கப்படும் முக்கியமான நாள் Commemoration Day. இந்நாள் இந்த நாட்டின் பாதுகாப்பிற்காக தங்கள் உயிரையே தியாகம் செய்த வீரர்களை நினைவு கூறும் நாள். நாட்டின் எல்லைகளை காத்தும் போது, அமைதி பணிகளில் ஈடுபட்ட போது, மனிதாபிமான சேவைகளில் பங்கு கொண்ட போது, தங்கள் கடமையை விட உயிரையே அதிகம் மதிக்காமல் தியாகம் செய்த வீரர்களுக்கான மரியாதை இந்த நாள். டிசம்பர் ஒன்று U A E முழுவதும் காலை ஒரு நிமிட மௌனம் கடைபிடிக்கப்படுகிறது. அமீரக கொடி அரை கம்பத்தில் ஏற்றப்படுகிறது. நாட்டின் ஒவ்வொரு குடிமகனும் இந்த நிலம் நிமித்தம் தியாகம் செய்தோரின் நினைவை நாம் மறக்க மாட்டோம் என்று மனதில் உறுதி பெறுகிறார்கள். கமமரேஷன் டே ஒரு நினைவு தினமல்ல. இது தியாகம், துணிவு, தேசப்பற்று, ஒன்றிணைவு ஆகியவற்றின் அடையாளம். இந்த நாளில் யுஏஇயின் வீர மில்லியன் இதயங்களுக்கு ஒரே சொல்: நன்றி. உங்கள் தியாகம் என்றும் மறக்க மாட்டோம்.